Welcomes to PY Sana's vlog channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதாவது சிக்கனோட லிவர் ஃப்ரை தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஈரல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டேங்க. இதை வந்துட்டு நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி நான் அழகாக எடுத்துக்கிட்டேன். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம ஏதாவது வந்து கிரேவி செய்வோம். ஆனால் சிக்கன் ஈரல் வந்துட்டு மேக்ஸிமம் யாரும் அது வறுக்க மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் வேணால் வீட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக வரும். ஒரு கவுச்சி ஸ்மெல்லாம் அடிக்காமல் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 15 பல்லு பூண்டு வந்துட்டு நான் போட்டுக்கிட்டேன். இது கூடவே வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாக சிறிதளவு எடுத்து நான் அதில் நசுக்கி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நான் அதை வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாய் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நல்லா ஹெவியாக காரம் வேணும்னாலும் நீங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம வந்துட்டு இது நல்லா பிசைஞ்சிக்கணும். இது கூடவே வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக வந்துட்டு இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு இதை நம்ம பிசைஞ்சு ஊற வைக்கிற வேலை தாங்க. இதில் என்ன விஷயம்னா நீங்கள் ஊற வச்சுட்டு 1/2 அன் ஹவர் கழிச்சு நீங்கள் எடுத்து செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்ன விஷயம்னா நல்லா ஊறணும் போது நமக்கு வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் அடிக்காது, நல்லா சூப்பராகவே வரும். நான் வந்துட்டு வானல் எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூடவே பெருஞ்சீரகத்தை நான் ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க ஊற வச்சிருக்கா இல்லைங்களா சிக்கன் லிவரை வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும்னாலே இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நீர் விடும். பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த மாதிரி நல்லா வதக்கும் போது அதனோட கலரும் வந்து நல்லா சேஞ்சஸ் ஆகும். இதில் நீங்கள் நல்லா வதக்கிட்டே இருந்தாலே போதும், நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அதை வதக்கிட்டு அடுத்த ப்ராசஸ் என்னன்றதை பார்க்கலாம். நமக்கு நல்லா இந்த மாதிரி வதங்கும் போது அதுவே நல்லா சுண்ட ஆயிடும். நல்லா வதக்கும் போதே நல்லா வாசனை சும்மா கம கமன்னு இருக்குங்க.
இறக்குனதுக்கு அப்புறமா அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஈரல் நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி எடுத்து நான் அதில் அப்படியே ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இதை நல்லா ஊற்றிட்டு நம்ம வேக வைக்கிற ப்ராசஸ் மட்டும்தாங்க இருக்கு. ஒரு 1/4 மணி நேரம் தான். ஏன்னா நம்ம நல்லா வதக்கியாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா அதிகபட்சமாக ஒரு 20 நிமிஷம் நல்லா இது பண்ணாலே அது வந்து நல்லா சுண்டுற பதத்தில் வந்துடும். நல்லா சுண்டின உடனே நம்ம அழகாக இறக்கி எடுத்துக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்களா நாங்கள் கிளிமீன் வறுவல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதனோட வீடியோ வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் லிங்க்ல போடுவோம். மறக்காமல் பாருங்கள் வீடியோவை. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கார்னிஷ் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம எங்க சேனல்ல பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.
எங்கள் பொண்ணு சொல்லிட்டாங்க. நன்றி, வணக்கம்.